நமோ நாராயணாயன.
பெரியாழ்வார் இறைவனுக்கே கண் திருஷ்டி பட்டுவிடுமோ என்ற பேரன்பினால் பாடியதுதான் திருப்பல்லாண்டு. இதன் பின்னணி வரலாறு மிகவும் சுவையானது. மதுரையில் பாண்டிய மன்னனின் சபையில் நடந்த சமயவாதத்தில் வென்ற பெரியாழ்வாரை மன்னன் யானை மீது ஏற்றி நகர்வலம் வரச் செய்து சிறப்பித்தார். அப்போது தன் பக்தனின் வைபவத்தைக் காண எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் கருட வாகனத்தில் லக்ஷ்மி சமேதராக வானத்தில் காட்சியளித்தார். திடீரெனத் தோன்றிய இறைவனின் திவ்ய மங்களத் திருமேனியின் அழகைக் கண்ட பெரியாழ்வார் மெய்மறந்து போனார். அதே சமயம் இந்த உலகத்தில் உள்ளவர்களின் கண்கள் பட்டு இறைவனுக்கு ஏதேனும் ஆகிவிடுமோ என்று ஒரு தாயின் பதற்றத்துடன் கவலை கொண்டார். அந்த பேரன்பின் மிகுதியால் தான் அமர்ந்திருந்த யானையின் கழுத்தில் கட்டியிருந்த மணிகளையே தாளமாகக் கொண்டு இறைவனுக்கு காப்பு இடுவது போல மங்களாசாசனம் பாடினார். அதுவே நாலாயிர திவ்ய பிரபந்தத்தின் முதல் பிரபந்தமான திருப்பல்லாண்டு. இதோ அந்த பாசுரத்தின் தொடக்கம்.
Pallandu Pallandu பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திண்தோள் மணிவண்ணாவும் செவ்வடி செவ்வி திருக்காப்பு.
மல்லர்களை வென்ற வலிமையான தோள்களை உடைய மணிவண்ணனே, உனது சிவந்த திருவடிகளின் அழகுக்கு எந்தத் தீங்கும் நேராமல் பல கோடி ஆண்டுகள் காப்பு உண்டாகட்டும். எல்லோரையும் காக்கும் இறைவனுக்கே அன்பு மிகுதியால் காப்பு பாடிய அந்த பெரியாழ்வாரின் பக்தி நிலையை எண்ணி வியப்பதைத் தவிர வேறென்ன செய்ய முடியும்?